Hello friends, வணக்கம் and welcome back to Critics Mohan must watch crime thrillers movies லிஸ்ட்டுக்குள்ள இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னு கேட்டீங்கன்னா நே வரன் பட்லோனே கொஞ்சாங்கிற ஒரு Marathian crime thriller drama movie two thousand twenty டூல ரிலீஸ் ஆன ஒர்த் டு வாட்சான மஸ்ட் வாட்சான ஒரு சோசியல் டிராமா. இம்பாக்ட்ஃபுல்லான மெசேஜை ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஹீரோ ஒரு பிலோ மிடில் கிளாஸ் சேர்ந்த பையனா இருக்கான். பதினஞ்சுல இருந்து பதினாறு வயசு பையன் பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுறான். அப்பா அம்மாவெல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் வீடு இல்லாம அத்தை மாமா வீட்டுல இல்ல சித்தி சித்தப்பா வீட்டுல இருக்கலாம்னு போன இடத்துல அவனை எந்த மாதிரி எல்லாம் டார்ச்சர் பண்றாங்க, நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் வீட்டு வேலை வாங்கி கஷ்டப்படுறவங்கள கருணையே இல்லாம பிளான் போட்டு எப்படி கொலை பண்றான், அங்க இருக்கக்கூடிய சொந்த அத்தை கூடவே அஃபேர்ல இருந்து அவன் பண்ணக்கூடிய சம்பவம் என்ன, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோ வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, ஹீரோ இந்த கொலையெல்லாம் எதுக்காக யாரை வச்சு எப்படி பண்ணனா, இதனால ஹீரோ இவங்களெல்லாம் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்கிறத தாண்டி சின்ன வயசுல இந்த பிஞ்சு மனசுல எவ்வளவு பேர் எப்படி எல்லாம் நஞ்ச கலந்துருக்காங்கிற ஹார்ட் ஹிட்டிங்கான சொசைட்டியோட டார்க் சைடை பேஸ் பண்ண ஒரு சோஷியல் கிரைம் த்ரில்லர் டிராமாவா இந்த மூவியை பிரசன்ட் பண்ணியிருந்தது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸ் குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே ப்ராப்பரா நடிச்சிருப்பாங்க. ஒரு டாக்குமெண்ட்ரி டிராமா பாக்குற அளவுக்கு பயங்கர ராவாவும் ரியலிஸ்டிக்காவும் இந்த மூவியை பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. கமர்ஷியல் காமெடி சாங்ஸ்னு படத்தை எங்கேயுமே ஒப்பேத்தாம சொல்ல வேண்டிய கண்டென்ட்டையும் மெசேஜையும் தான் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. எயிட்டீன் பிளஸ் டிராமா ஃபேமிலியோட பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் செருப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஸ்கிரீன் பிளே பொறுத்தவரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா என்கேஜிங்கா இருக்கும். ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு ஒரு ஆளை எதுக்காக கொலை பண்றான், அவன் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கான், அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் அவன் வாழ்க்கையை திருத்திக்கிறதுக்காகவும் மாத்திக்கிறதுக்காகவும் பண்றாங்கிறத தாண்டி அது அவனுக்கு பழகி போனதுனால அதை எவ்வளவு கேஷுவலா பண்றான், அண்ட் அவனே எப்படி கதையோட மொதல் ஓப்பனிங் ஃப்ரேம்லயே இறந்து போறான், அவனோட சாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, அவனோட வாழ்க்கையை பார்த்து நம்ம என்ன பாடமா எடுத்துக்கணுங்கிறதே இம்பாக்ட்ஃபுல்லான மெசேஜா அழகா கன்வெர்ட் பண்ணி பிரசன்ட் பண்ணி உங்களை யோசிக்க வச்சிருக்க மாதிரியான நல்ல கிரைம் த்ரில்லர் டிராமா மூவின்னு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். டெக்னிக்கலா நீட்டா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் சிமிலர் இருப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்து ப்ராப்பரா பிரசன்ட் பண்ணி உங்களை யோசிக்க வச்சிருக்காங்க. படத்துல ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் ஃப்ளோ எந்த விதத்துல அஃபெக்ட் பண்ணலங்கிறனால பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான மஸ்ட் வாட்ச் ஆன ஒரு மராத்தி மூவி தான் இது. இந்த நாய் வரான் பட் லோன்சா கோனே கொஞ்சா மூவிக்கு நம்ம தரப்பு ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா seven point two out of ten. Must வாட்சான ஒரு கிரைம் த்ரில்லர் டிராமா மூவியை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் இருக்கும் டிஸ்லைக் வச்சு கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you, love you.